ராஜேந்திரன் நோய், ராஜேந்திரன் நோய் இந்த என்ன பார்க்காம போகுது. இவர் மீசால ஊர். அப்போ மீசால நோய், மீசால நோய் இந்த ஆள் என்ன பார்க்காம போகுது. இவர் என்னென்னா இங்கே கனடாவில் வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷமாக, அடுத்த வருஷம் வந்தால் இருபது வருஷமாக உரிமம் பெற்ற வீடு விற்பனை முகவராக இருக்கிறேன். அதாவது உரிமம் என்றால் லைசன்ஸ் என்று சொல்கிறது இங்கிலீஷில். இப்போ இந்த ஆள் வந்து வீடு விற்க இருந்தால் சொல்ல சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். இப்போ இவரை கூப்பிட கூப்பிட கேட்காம மாதிரி போகிறார். இவற்றை விளம்பரத்திற்கு கேளுங்கோ, என்ன சொல்கிறான்னு கேளுங்க. வேற வீடு விற்கிறார்கள் வந்து விற்க இருந்தால் ஒண்டை அமர்த்துங்கன்னு சொல்கிறேன். சரிதானே? நான் ஒண்டை அமர்த்தி நெடுகலும் ஒண்டை ஒண்டெல்லாம் அமர்த்திட்டேன், எடுக்கிறார் இல்லை. இங்கே கனடாவில் வந்து பெரிய பொருளாதார பின்னடைவு வந்து ஒருத்தருக்கும் வீடும் வாங்கிடாமல் வங்குரோத்து நிலையில் போயினோம். இவர் வீடு வாங்குறாரோ அல்லது விற்று கொடுக்க போகிறாரோ தெரியல. கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி போகிறார். கேளுங்க என்ன சொல்கிறாருன்ட்டு.
காணி விற்கிற யாராவது இருப்பீங்களா இருந்தால் எந்த இடத்துல காணி இருக்குதுன்றதை சொல்லி நம்பர் ஒன்றை அமுக்குங்கோ. ஆட்டோ விற்க இருக்கிற நீங்கள் எந்த இடத்துல நிற்குதுன்ற சொல்லி நம்பர் ரெண்டை அமுக்குங்கோ. மோட்டார் சைக்கிள் விற்க இருக்கிற நீங்கள் நம்பர் மூன்றை அமுக்கி எந்த இடத்துல இருக்குதுன்றதையும் சொல்லுங்கோ. இதில் எதையுமே விற்க இருக்காத நீங்கள் எதை வேணுமென்றாலும் அமுக்குங்கோ. நன்றிங்கோ.